பள்ளிக் கல்வித்துறை சார்பில் உலக பொதுமறை திருக்குறள் நூலை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வெளியிட்டார். மேலும் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் நானூற்று எழுபத்தி இரண்டு முடிவுற்ற பணிகளை அவர் திறந்து வைத்தார். எழுபத்தி இரண்டு அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் தொன்னூற்று ஒன்பது கோடியே முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட புதிய கட்டடங்களையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். முன்னதாக சென்னை தலைமைச் செயலகத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக பதினேழு கோடியே அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நூற்று தொன்னூற்றி எட்டு வாகனங்களை முதலமைச்சர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் தமிழ் வளர்ச்சிக் கழகத்தின் பணிகள் தொய்வின்றி நடைபெற இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை தமிழ் வளர்ச்சிக் கழக தலைவர் ராசேந்திரனிடம் வழங்கினர். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட அறுபத்து மூன்று திருக்கோயில்களை அதன் பழமை மாறாமல் புனரமைக்கும் வகையிலான திருப்பணிகளை முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார்.